வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னுடைய ரசிகர்களே, படத்தை பாருங்கள். அஜித் வாழ்க, விஜய் வாழ்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் எப்போது வாழ போகிறீங்கன்னு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகர் அஜித் குமார் தற்போது துபாயில் இருக்கும் கல்ஃப் நியூஸ் ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் அஜித் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய ரசிகர்களே, படத்தை பாருங்கள். அஜித் வாழ்க, விஜய் வாழ்க என கூறுகிறீர்களே, நீங்கள் எப்பொழுது வாழப்போகிறீர்கள்? நான் உங்களுடைய அன்புக்கு என்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் கவனியுங்கள். என்னுடைய ரசிகர்கள் வாழ்க்கையில் நன்றாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்பொழுது நான் மகிழ்ச்சி அடைவேன்னு பேட்டியில் சொல்லியிருக்கார். அவர் இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பேட்டியில், இன்றைய தேதிகளில் சமூக வலைதளங்களில் நச்சுத்தன்மை நிரம்பி இருக்கிறது. இன்று உலகமெங்கும் உள்ள மக்களுக்கு மென்டல் ஹெல்த் ஒரு முக்கியமான பிரச்சனையாகவும் இருக்கிறது. அவர்களுடைய மென்டல் ஹெல்த்தை அவர்கள் இழக்கிறார்கள். சிக்ஸ் பேக் போன்ற உடல் ஆரோக்கியத்தை தாண்டி மன ஆரோக்கியமும் மிகவும் முக்கியமாகும். பலரும் அதை இழக்கிறார்கள். வாழ்க்கை மிகவும் சிறியது என்று என்னுடைய ரசிகர்களுக்கு நான் கூறுகிறேன். எண்ணம் போல் வாழ்க்கை என்ற கூற்று இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே உங்களுடைய வாழ்க்கை என்பதுதான் இதற்கு அர்த்தம் என்று நடிகர் அஜித்குமார் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார். ரசிகர்களால் வளர்ந்து பெரிய நடிகனான பிறகு ரசிகர்கள் பற்றி கவலைப்படாமல் இருக்கும் நடிகர்கள் மத்தியில் இவரை போன்ற நடிகர்கள் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரசிகர் மேல் இருக்கிற பரிவும் அக்கறையும் அஜித்குமார் அவர்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவர் பாட்டுக்கு நடிக்கிறதும் கார் பந்தயத்தில் பங்கேற்பதுமாக இருக்கிறார். அவரை சும்மா இருக்க விட மாட்டேங்கிறாங்க இந்த அரசியல்வாதிங்க. நடிகர் அஜித் அவர்களுடைய ரசிகர்களின் வாக்குகளை எப்படி வாங்குறதுன்னு பெரிய போட்டியே நடக்குது. ஒரு பக்கம் விஜய் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. துபாயில் அஜித் அவர்கள் பங்கேற்ற ரேஸ் காரின் கலரும் அஜித் அவர்கள் போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட கலரும் விஜய் கட்சி கொடி போலவே இருப்பதாகவும், அதனால் அஜித்தோட ஆதரவு விஜய் கட்சிக்கு தானே விஜய் ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது அஜித்தோட ஹெல்மெட் காரில் தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறை லோகோ வச்சிருக்காரு. இதற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காரு, கூடவே வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காரு. அதனால் அஜித் ஆதரவு எங்களுக்கு தானே இவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அஜித் அவர்கள் சும்மா இருந்தாலும் இவங்கெல்லாம் அவரை சும்மா இருக்க விட மாட்டாங்க போல இருக்கு. அஜித் அவர்கள் ரொம்ப நல்ல மனிதர், யாரும் மறுக்க முடியாது. ஒவ்வொரு நடிகரும் இந்த மாதிரி இருந்தால் ரசிகர்களும் படத்தை பார்க்கிறதும் ரசிப்பதோடும் நிறுத்திப்பாங்க. அஜித் அவர்களுக்கும் முதலில் ரசிகர்கள் மன்றம் இருந்தது. அப்பொழுதெல்லாம் ரசிகர்களை சந்திக்கும் போது நல்லா படிக்கணும், அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும்னு பல நல்ல புத்திமதிகளை ரசிகர்களுக்கு சொல்லியிருக்கார்.
அதற்கு பிறகு ரசிகர் மன்றம் வேண்டாம் என்று சொல்லி ரசிகர் மன்றங்களை எடுக்க சொல்லிட்டாரு. பிடிச்சவங்க படம் ரிலீஸ் ஆனால் ரசிகர்கள் சொந்த செலவில் கட் அவுட் வைக்கிறது, பால் அபிஷேகம் செய்கிறது, இதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நடிகர்கள் ரசிகர்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். இதைத்தான் அஜித் செய்கிறார். இதே மாதிரி எல்லா நடிகரும் செய்யணும். ரசிகர்களும் தங்களுடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்கக்கூடாது. படத்தை பார்த்து ரசிக்கலாம், விமர்சனம் பண்ணலாம், அதோடு நிறுத்திக்கணும். துபாயில் கார் ரேஸில் பங்கேற்று வெற்றி பெற்றதற்கு அஜித் அவர்களுக்கு Grandma சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.